இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 மார்ச் மாதமானது முடிந்து ஏப்ரல் மாதமானது பிறந்திருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா பலனுமே நமக்கு கிடைக்குது. ஸோ நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் பாதகமாக இருந்தால் நமக்கு பாதகமான பலனும் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அந்த வகையில் ஏப்ரல் மாத பலனை இப்போ இந்த வீடியோவில் துலா ராசிக்கு பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதம் ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது. ஏப்ரல் மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா ஏப்ரல் மாதம் 2025 முக்கிய விசேஷ நாட்கள், விரத நாட்கள் நிறைய வருது. அது மட்டும் இல்லாமல் சுபமுகூர்த்தமான நாட்கள், அரசு விடுமுறை, வாஸ்து நாட்கள், இந்த மாதிரி நிறைய சிறப்பான நாட்கள் வருது. அந்த நாட்களுடைய முழு விவரங்களை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். முதல்ல ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணைவது தான் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள், விரத நாட்கள். அப்புறம் அரசு விடுமுறை, சுபமுகூர்த்தம், வாஸ்து நாட்கள், இந்த மாதிரி நிறைய நாட்கள் வரும். ஆக்சுவலி ஆங்கில வருடத்தின் 4வது மாதமாக ஏப்ரல் மாதம் வரும். இது திருமண மாதம் என்று, திருமண வரம் தரக்கூடிய மாதம் என்று சொல்லப்படும். கடைசி தமிழ் மாதமான பங்குனி வந்து ஏப்ரல் 13ஆம் தேதியோடு நிறைவடையும். தொடர்ந்து தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரை ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்கும். அதன்படி சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பாக கொண்டாடப்படும். சித்திரை மாதம் இளவேனிற் காலத்தின் துவக்கத்தை குறிக்கக்கூடிய மாதமாகவும் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட மாதமாகவும் விளங்குகிறது. இப்படி தமிழ் மாதத்தின் கடை மாதமான பங்குனியும் முதல் மாதமான சித்திரையும் இணையக்கூடிய ஏப்ரல் மாதத்துல நிறைய முக்கிய விசேஷமான நாட்கள், விரத நாட்கள்லாம் வந்து வரும். அதை குறித்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
ஏப்ரல் 6ஆம் தேதி ஸ்ரீராம நவமி, ஏப்ரல் 10ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி, ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம், ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு, ஏப்ரல் 18ஆம் தேதி புனித வெள்ளி, ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய் திருதி. இதெல்லாம் ஏப்ரல் 2025 வரக்கூடிய முக்கியமான விசேஷ நாட்கள். அப்புறம் ஏப்ரலில் வரக்கூடிய விரத நாட்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 1 சதுர்த்தி, ஏப்ரல் 1 ஏப்ரல் 29 வளர்பிறை தேய்பிறை கிருத்திகை, ஏப்ரல் 3 ஏப்ரல் 19 வளர்பிறை தேய்பிறை சஷ்டி, ஏப்ரல் 8 ஏப்ரல் 24 வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி, ஏப்ரல் 10 ஏப்ரல் 25 வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம், ஏப்ரல் 16 வந்து சங்கடகர சதுர்த்தி, ஏப்ரல் 26 வளர்பிறை மாத சிவராத்திரி, ஏப்ரல் 29 சந்திர தரிசனம், ஏப்ரல் 12 பௌர்ணமி, ஏப்ரல் 27 அமாவாசை. இதெல்லாம் வந்து ஏப்ரலில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். ஸோ விசேஷ நாட்கள், விரத நாட்கள் இது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏப்ரல் மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மாதம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க ஏப்ரல் மாத பலனை உங்கள் ராசிக்கு இப்போ அதிரடியாக பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஓரளவு வெற்றி வாகையை சூடும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். இது வரைக்கும் நீங்கள் போட்ட முதலீடுகளுக்கெல்லாம் இப்போ நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதாவது முதலீடு ஒரு இதில் பண்ணி அதில் லாபம் வராமல் இருந்தீங்களே, அந்த மாதிரியான பிரச்சனைலாம் உங்களுக்கு நீங்கும். இப்போ நீங்கள் நினச்சது மாதிரி எல்லாமே வந்து லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு போட்டிகள்லாம் வந்து குறையும். போட்டிகள் குறையும் போது நீங்கள் நினச்ச காரியம் நீங்கள் நினச்சதுக்கு மேலேயே வந்து வெற்றியாக மாறும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்யணும்னு நினச்ச ப்ராஜெக்ட்லாம் நிறைய தடங்கள் ஆகிக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ அந்த ப்ராஜெக்டில் இருந்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே வந்து நடக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய சப்போர்ட் நிறைந்திருக்கும். அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஆக்சுவலி உத்தியோகத்தில் இந்த மாதிரியான அதிசயம் நடக்கிறது ரொம்ப ரேரு. இப்போ உங்களுக்கு அதிசயம் நடக்க போகுது. ஏப்ரல் மாதத்தில் ஷார்ட் டைமில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி உயர்வு கிடைக்கிறத நினச்சி நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதே போல் குடும்பத்தில் கூட உத்தியோகத்தில் வரக்கூடிய பணத்தை கொண்டு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து குடும்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள்லாம் இனி உங்களுக்கு நிகழப்போகுது. அது மட்டும் இல்லாமல் திருமண வயதில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாள் திருமணம் ஆகாமல் இருந்த நிலைமெல்லாம் மாறி திருமணம் நடக்கிறது இப்போ ஈஸியாக இருக்குது. திருமணம்லாம் நீங்கள் நினச்ச மாதிரியே உங்களுக்கு அமைய போகுது. நல்ல வரன் கிடைக்காம இருந்த உங்கள் வாழ்க்கையில் நல்ல வரன் கிடைத்து நீங்கள் சந்தோஷமாக திருமண வாழ்க்கையில் அடியெடுத்துறதுக்கு இப்போ நிச்சயதார்த்தம் கூட பண்ணிக்கொள்ளலாம். அதே போல் காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையில் முடிவதற்கு நேரம் வந்துருச்சு. திருமண வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் எளிதாக கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அது நிலைச்சு நிற்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திருமண வாழ்க்கை நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்குது. சித்திரையிலலாம் திருமணம் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு 100 வருஷம் நல்லபடியாக வாழ முடியும். அதனால் சித்திரையில் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்பது உங்களுக்கு மெயினாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இதுதாண்டா சான்ஸு அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குவிய போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு குவிய குவிய நீங்கள் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும். நீங்கள் எதிர்பார்க்காத டைம் வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவது தான் புத்திசாலித்தனம். எப்பயுமே முன்னேறுவதற்கு எப்படியெல்லாம் செயல்படுமோ அப்படி செயல்படணும். வேகம் விவேகம் ரெண்டுமே முக்கியம். கலைத்துறையில் இருக்கிறவங்க அதற்கேற்ப செயல்படுங்க. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இப்போ தொண்டர்கள் நிறைய வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. உண்மையான தொண்டர்கள் கிடைப்பாங்க. அந்த மாதிரி கிடைக்காம இருக்கிறதெல்லாம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கஷ்டம்தான் அரசியல் வாழ்க்கையில். ஏன்னா உண்மையான தொண்டர்கள் இல்லைன்னா எது பண்ணாலும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை வர்றது நீங்கள் எதிர்பார்க்காம உங்களுடைய லைஃப்பில் அரசியல் வாழ்க்கையே வேண்டான்னு சொல்கிற மாதிரி கூட சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலைலாம் இப்போ மாறி உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொண்டர்களுடைய இதுவால் சப்போர்ட்டால் சூப்பராக உங்கள் வாழ்க்கை அமைய போகுது. மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் சொல்லணுன்னா ஒரு சூப்பரான மாதம் என்று தான் சொல்லணும். எல்லா ராசியை காட்டிலும் ஏப்ரல் மாதம் உங்கள் ராசிக்கு தான் அதிக சக்தி உடையது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த சக்திக்கேற்ப நீங்கள் செயல்படணும் என்பது மெயினாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதுலேயுமே வந்து அவசரப்படக்கூடாது. ஏன்னா மாணவர்கள் நீங்கள் எதுலையாவது அவசரப்பட்டு இது பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அவசரப்படாமல் பொறுமையாக இருங்க. இப்போ ஒரு குரூப் எடுக்கிறீங்கன்னா அந்த குரூப் எடுத்தால் உங்களால் படிக்க முடியுமா, அது ஃப்யூச்சரில் எப்படி செயல்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு நீங்கள் காலேஜ் அந்த மாதிரி சேர்கிற மாதிரிலாம் சில மாணவர்கள் இருப்பீங்க. அதனால் குரூப் எடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட முழு பலன்கள். நீங்கள் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை வந்து நான் ஷேர் பண்ணதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.